ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 20.02.2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 9 மணி அளவில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியை வேண்டி வேலூர் திரு மோனிஷ்குமார், திருமதி சௌமியலட்சுமி தம்பதியினரின் திருமண நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை சுமார் 300 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் வேலூர் திரு கஜேந்திரன், திருமதி லாவண்யா சதீஷ் கண்ணா, ரகுவரன் மற்றும் திரு மோனிஷ்குமார், திருமதி சௌமியலட்சுமி குடும்பத்தினர். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன், அலைபேசி எண் 9443577215. நன்றி, வணக்கம்.